சிறந்த ஒரு நடிகராக இருக்கக்கூடிய திரு ஆதேஷ் பாலா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
என்னுடைய தாய் தந்தையருக்கு என்னுடைய முதல் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லா பெரியவங்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். என் கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாருக்கும் வணக்கங்கள். பிதா, இதில் வந்து முதல்ல நான் என்னுடைய டைரக்டர் சுகன் சாருக்கு என்னுடைய முதல் thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கள் ப்ரொடியூசர் ஜி சிவராஜ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை என்னுடைய அம்மா அப்பாவுக்கு நான் காணிக்கையாக்குறேன். ஏன்னா அவங்களுடைய பெரிய கனவு, எங்கள் அப்பாவுடைய பெரிய கனவு, எங்கள் அம்மாவுடைய பெரிய கனவு, இதெல்லாம் சுமந்துட்டு தான் நான் என்னுடைய இந்த பயணத்திலேயே தொடர்ந்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட இருபது வருஷ போராட்டம், இருபது வருஷ போராட்டத்துக்கு இந்த படம் எனக்கு ஒரு பெரிய விலாசத்தை கொடுத்துருக்கு. இந்த படம் பல அவமானங்கள் அதெல்லாம் நிறைய எல்லாருக்குமே ஏற்படுறது தான். நம்ம எனக்கும் நம்ம எல்லாருக்குமே எல்லா கலைஞர்களுக்கும் ஏற்படுற விஷயம் தான் அது. என்ன சொல்றதில்ல. அப்புறம் என்னென்னா இதில் வந்து நான் உண்மையாக என் கூட நடிச்ச நடிகர்கள்லாம் வந்து சாம் சார் சொன்னார், எதுவுமே நாங்கள் பெட்டர்மெண்ட்டுக்கே வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த ஒரு ஷார்ட்டுக்கு முன்னாடி நாங்கள், நான், சாம் சார், மாரி சார், எங்கள் மூணு பேர் வந்து டிஸ்கஸ் பண்ணிப்போம். அவர் சாம் சார் பேசும்போது நம்மளுக்கு காமெடி ஆகிடுது. அவர் அவர் டப்புன்னு ஒரு காமெடி டக்குன்னு போயிட்டு போடுவார். அது அந்த டைலாக்லேயே இருக்காது. என்ன ஜி அப்படின்னா உடனே அதுக்கு போட்டு அப்படி பேசுவார். ரொம்ப நல்லா இருக்கும். என் கூட ஒர்க் பண்ண ரொம்ப சாம் சார் ரொம்ப thanks. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு ஒர்க் பண்ணும்போது. அந்த ஒரு கெமிஸ்ட்ரி எங்கள் டீமில் இருந்தது மாரி சார். ஸோ டோட்டலாக இந்த படத்தில் ஒவ்வொரு நாளும் அந்த ஒரே நாள் டென்ஷன் எங்களுக்கு வந்து ஒரு நாள் தூக்கமே இருக்காது, நைட்லாம் தூக்கமே இருக்காது. அந்த தூக்கத்தை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக லுக்கில் இருக்கணும். டைலாக்கு வந்து நம்ம பெட்டர்மெண்ட்டுக்கு போக முடியாது. பெட்டர்மெண்ட் அந்த அந்த கொடுத்த அந்த ஷார்ட்டுக்குள்ளேயே அந்த பெட்டர்மெண்ட் டைலாக் பேசி ஆகணும். லைவ் கிட்டத்தட்ட லைவ் ரெக்கார்டிங் வேறு, லைவ் ரெக்கார்டிங் வேறு, அதான் மெயின் வந்து லைவ் ரெக்கார்டிங் வேறு. அதில் நம்ம அதுக்கேற்ற மாதிரி பேசி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் வந்து டேக் வாங்க முடியாது, ஒரு டேக் அடுத்த டேக் போக முடியாது. ஸோ அந்த பரபரப்பான இப்போ இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அங்கே ஒர்க் பண்ணி இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம இருக்கிற இடத்துலயே எங்கேயுமே உட்கார கூட இருக்க முடியாது. அங்கே கேமரா வச்சுருவாங்க, திருப்பி இங்கே லைட் ரெடி பண்ணுவாங்க. இப்படி தான் அந்த பரபரப்பாக சூழ்நிலை இருந்தது. இவரு சுகன் சார் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து என்கிட்ட பிகினிங் சொல்லும்போது, சார் நீங்கள் ஒரு லீட் கேட் பண்ணுறீங்க, இது மாதிரி நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் படம் பண்ணுறோம் சார், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏற்கனவே படம் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்லை சார் இது டுவெண்ட்டி த்ரீ நிமிஷம் டுவெண்ட்டி த்ரீ மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்தில் பண்ண போகிறேன் அப்படின்னாரு. எப்படி சார் பண்ண முடியும் அப்படின்னும் போது, இல்லை பண்ண முடியும் சார். அது எனக்கு ஒரு பிரமிப்பாக இருந்தது, எப்படி பண்ண போகிறோம், ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நம்மளுக்கு ஒரு இனம் புரிய உணர்வு, அந்த எப்படி பண்ண போகிறோன்ற விஷயம். டைலாக்லாம் எங்களுக்கு ஒரு ஒன்றுக்கு முன்னாடியே டைலாக்லாம் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் டைலாக் கொடுத்துட்டா கூட நம்ம ஸ்டேஜ் நான் ட்ராமா பண்ணுற மாதிரி தான். என்னதான் டைலாக்லாம் ப்ரிப்பேர் பண்ணால் கூட அன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அதுதான் விஷயம். அது மாதிரி அன்னைக்கு பண்ணும்போது ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. இதில் வந்து இந்த நேரத்தில் thanks சொல்லிட்டு வந்து நம்ம டெக்னீஷியன்ஸ், கேமராமேன் டெக்னீஷியன்ஸ், அவங்க அந்த லைட் மேன்ஸு, அவங்கெல்லாம் வந்து எங்கே அவங்க படம் மாதிரி எடுத்து ஒர்க் பண்ணாங்க. ஸோ யாருமே கடமைக்கு வேலை பார்க்காம அவங்க படம் மாதிரி எடுத்து ஒர்க் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் போஸ்ட் ப்ரொடக்ஷன் டீமு அவங்களும் வந்து ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப எல்லாமே இந்த படத்தை அழகாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் நன்றி. ஒரு விஷயந்தான், நல்ல படத்தை நீங்கள் தான் கண்டிப்பாக கொண்டாடுவீங்க. நல்ல படம் வந்திருக்கு, நாங்கள் அந்த அளவுக்கு முயற்சிகள் பண்ணியிருக்கோம். சின்ன படம் பெரிய படம்னு பார்க்காம தேட்டருக்கு வாங்க. இந்த இந்த சினிமா கண்டுபிடிக்கப்பட்டது மக்களான நம்மளுக்கு தான் இந்த சினிமா கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் நம்மளே மறந்து நம்ம ரிலாக்ஸ் ஆகிருக்கிற ஒரே இடம் வந்து ரெண்டு இடம் ரெண்டு இடம் வந்து ஒன்று கோவில், இன்னொன்று சினிமா. அந்த மாதிரி ஒரு சினிமா இந்த சாதம் இது அழிவிடாமல் காப்பாற்றுறது வந்து மக்களாகி நீங்கள் தான். இந்த மாதிரி நல்ல நல்ல கண்டென்ட் உள்ள இடத்துல வந்து கண்டென்ட் உள்ள படத்தை வந்து நீங்கள் தேட்டர் வந்து பார்த்து இந்த படத்தை வெற்றி பெற செய்யணும்னு வேண்டிக்கிறேன். ஏன்னா நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர் சொல்லுங்கள். அதனால் நீங்கள் தேட்டர் முக்கியமாக நீங்கள் தேட்டர் வந்து படம் பாருங்கள். ஸோ உங்களோட ஆதரவு இன்னைக்கு என்னைக்கு வேணும். பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே இந்த அளவு நான் சினிமாவில் நான் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் பத்திரிகை பத்திரிகை உலகமும் ஊடக உலகமும் தான். இது எங்கள் அப்பா மேலே இருந்து பார்த்துட்டு இருப்பார் நம்புகிறேன். அவருக்கு உண்மையாக பெருசாக சந்தோஷப்பட்டிருப்பார் எங்கள் அப்பா ஒரு கலைஞனா. எங்கள் அப்பாவுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி சொல்லிக்கிறேன். ஸோ வந்திருந்து வாழ்த்த வந்த அனைவருக்கும் என்னோட பணிவான நன்றி. Thank you. I love you. Thank you.
Thank you so much sir. அடுத்ததா பிதா படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடித்திருக்கக்கூடிய திரு மாரிஸ் ராஜா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். சார் பாத்தீங்கன்னா ஏற்கனவே உரியடி படத்துல மற்றும் பல படங்கள்ல வந்து நடிச்சிருக்காரு. இந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரம் வந்து பிளே பண்ணிருக்காரு. Welcome sir. அதே மாதிரி பிதா படத்துல ஒரு வில்லன் கதாபாத்திரத்துல நடித்திருக்கக்கூடிய சிவவஞ்சி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
சாரி, இன்னொரு முக்கியமான நன்றியை சொல்லாமல் விட்டுட்டேன். என்னுடைய நெடுங்கால நண்பர் ஜெனீஷ், ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனீஷ் வந்து என்னுடைய நெடுங்கால நண்பர். அவர் நடிகராக தான் என் கூட அறிமுகமானார். இன்னைக்கு அவர் பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், சின்ன தரமான படங்களை பார்த்து ரிலீஸ் பண்ணுறாரு. அந்த மாதிரி அவருடைய நட்பு வந்து எனக்கு கிடைச்சது. இதில் வந்து அவர் ஒர்க் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரி அண்ணன் பிஆர்ஓ கோவிந்தராஜ் அண்ணன் அவர் இதில் வந்து இருக்கிறது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த நன்றியை சொல்லணும்னு தான் இப்போ வந்தேன். Thank you.
Thank you so much sir. அந்த பிதா படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்க ரெஹானா அவர்கள் தற்போது பேசணும் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். முக்கியமாக சாருக்கு வந்து ரொம்ப பெரிய thanks சொல்லணும். ஏன்னா சின்ன திரை தாண்டி ஒரு பெரிய ஒரு பிக் ஸ்க்ரீன்ல வந்து ஒரு ஸ்டேஜ்ல நிக்க வைக்கிறது பெரிய விஷயம். என்னோட ட்ரீமே ஒரு நல்ல ஒரு ரோல் பிளே பண்ணி அந்த ரோல் பேர் வரணும் வெளியே அப்படின்றது தான் என்னோட ட்ரீம். நான் சாமியை நான் நிறைய கும்பிட்டதை விட நான் கேமரா பார்த்து கும்பிட்ட நாட்கள் நாட்கள் தான் அதிகம். இத்தனை வருஷம் டிராவலுக்கு அப்புறமா எனக்கு ஒரு ரெஜிஸ்டர் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு படத்துல ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஆனா இந்த படத்துல ஒரு லீட் ரோல்ன்றது மிகப்பெரிய ஒரு வரம் தான் சொல்லுவேன். நான் சார் கிட்ட கேட்டேன், என்ன நம்பி என்ன இந்த இவ்வளவு பெரிய ரோல் எனக்கு கொடுக்குறீங்கன்ட்டு. அதுவும் இல்லாம ரொம்ப லைவ்ல இதை பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். ஆஹ் அந்த ஆடியோ கூட லைவ், நம்ம ப்ராம்ப்டிங்கும் கிடையாது, ஒரு டேக் கூட எடுக்க முடியாது. ஸோ இந்த இருபத்தி மூணு மணி நேரத்துல இருபத்தி மூணு நிமிஷத்துல நாம் எடுக்கணும். என்னால ஸ்பாயில் ஆயிடக்கூடாது, அது மைண்ட்ல எனக்கு இருந்தது. ஒரு பரீட்சை பேப்பர் வச்சுக்கிட்டு அங்க சுத்திட்டு இருக்கிற மாதிரியே நான் அந்த பேப்பர் டைலாக் பேப்பர் வச்சு சுத்திட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு இதுல அனுபவம் ரொம்ப கம்மி. ஒரு படத்துல நடிக்கிறதும் அதை வந்து லைவா வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்றதும். ஸோ இதுல நான் கொஞ்சம் பெஸ்டா வரணும். எனக்கு கொடுத்த இந்த பெரிய வாய்ப்பை சுகன் சார் என்னை நம்பி கொடுத்துருக்காரு. ஸோ அதை நான் பெஸ்டா பண்ணணும் பண்ணணுன்றது மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருந்தது. அது அது வரைக்கும் நான் ஓரளவுக்கு நான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். என்னோட பெர்ஃபார்மன்ஸை நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதுக்கு மேல என்ன பேசணும்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது, அந்த கிளைமேக்ஸ் டைம்ல கடைசியில கீழே விழும்போது அலெக்ஸ்ன்ற கேரக்டர் என்னை வந்து பிடிக்கணும். பட் அந்த டைம்ல அவர் பிடிக்கல, அந்த பதட்டம் இருந்துச்சு. அந்த டைமிங் முடியணும், கரெக்டா அந்த அவார்டுக்கான ஒரு விஷயம் பண்றாங்கன்ட்டு. ஸோ அவருக்கும் அந்த பதட்டம் இருந்தது. அந்த கிளைமேக்ஸ் ரொம்ப முக்கியமான சீனு. அதனால அவர் நான் கீழே விழும்போது அவர் என்னை பிடிக்கணும், பிடிக்காம விட்டுட்டாரு. அங்க எண்டில் அந்த டைல்ஸ் ஒன்று மொனை வந்து பட்டுன்னு அடிச்சிடுது. அடிச்ச உடனே ஹோல் டீம் எல்லாருமே ஓடி வந்து என்னை பிடிக்கிறதுக்கு ரெடியா இருந்தாங்க. ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, ரொம்ப ஓவர் சவுண்டு. ஏன்னா லைவ் ஆடியோ போயிட்டு இருக்கிறதுனால ஒரு பின்னு விழுந்தாலும் ஒரு சவுண்டு கேட்கும். ஸோ அந்த சவுண்ட் இல்லாம ஒரு சைலண்ட் ஒரு ஒரு ஸ்பேஸ்ல தான் எடுக்க முடியும் அந்த சீன்ஸ்லாம். ஸோ நான் கீழே விழுந்த அந்த அடிப்பட்டது பில்டிங்கே சவுண்டு கேட்டுச்சு. எல்லாரும் ஓடி வந்தாங்க. பட் எனக்கு அந்த வலியை விட என்னால ஸ்பாயில் ஆயிடக்கூடாது. ஏன்னா ஒரு சீன் எடுத்தா ஒரு ஷார்ட் கட் பண்ணி கட் பண்ணி எடுப்போம் எல்லா ஆங்கிளும். பட் இது வந்து அப்படி கிடையாது. ஒரு சீன்னா ஸ்டார்ட் பண்ணி அந்த எண்ட் வரைக்கும் அந்த ஷார்ட் அந்த சீன் முடியணும். அது எடுத்தது எல்லாமே இந்த வழியால நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன்னா அந்த அந்த எடுத்த அந்த நிமிஷம் எல்லாமே ஸ்பாயில் ஆயிடும். மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி அந்த டேக் எடுக்கணும். அதனால நான் இங்க கை வச்சு அழுறதை விட எனக்கு ஷூட் பண்ணது வயிற்று பக்கம்ன்றதுனால நான் வயிற்றுல இந்த கையை வச்சுட்டு நான் அழுதேன். எல்லாரும் நினைச்சிட்டாங்க ஏதோ ஆயிடுச்சு அடிபட்டுன்ட்டு. பட் இருந்தாலும் அந்த கையை மாத்திட்டு அந்த சீனை ஃபில் பண்றதுக்காக நான் அழுதேன். அன்னைக்கு அந்த பட்ட வலி, அதுக்கப்புறமா ஸ்கேன் எடுத்து அது ரெக்கவர் பண்ணேன். அந்த வலி இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல வரும்போது அந்த ஸ்கிரீன்ல நான் பார்க்கும்போது எல்லா வலியும் பிரசவ வலி மாதிரி ஒரு குழந்தை முகத்தை பார்க்கும்போது அந்த வலி மறக்குது இல்லையா, அது மாதிரி எனக்கு அந்த ஃபீல் வருது. ஸோ ரொம்ப thanks. நான் இதுக்கு என் எந்த அளவுக்கு நான் நன்றி சொல்லணும்னு தெரியல. நன்றின்ற ஒரு வேர்டு மட்டும் எனக்கு போதாது. ஏன்னா என்னோட பெரிய மிகப்பெரிய ஒரு கனவை இன்னைக்கு நினைவாக்குனார் ஆக்குனது டைரக்டர் சுகன் சார். அவரு அவருடைய உழைப்பும் என்னுடைய உழைப்பும் மட்டும் கிடையாது. ஹோல் டீம், லைட்டிங் மேன்ல இருந்து <clears throat> camera மேன்ல இருந்து என்னுடைய கோ ஆர்டிஸ்ட், எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள எல்லாரும் எல்லாரும் என் கூட நடிச்சிருக்காங்க. நான் அவங்க கூட நடிச்சிருக்கேன்.
ஸோ எல்லாருடைய உழைப்பும் இன்னைக்கு ஒரு படமா பிரம்மாண்டமா வந்து நிக்குது. ஒரு சின்ன படம் தானே, ஒரு சின்ன பட்ஜெட்ல எடுத்தவங்க தான் எடுத்தது தானே அப்படின்னு நினைக்காம எல்லாருமே வந்து இந்த படத்தை தியேட்டர்ல வந்து பார்த்து இதை என்கரேஜ் பண்ணி சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு வெரி வேற லெவலுக்கு கொண்டு வரணும் இந்த படத்தைன்னு தான் நான் ஆசைப்படுறேன். என்னுடைய கடவுள், நான் ஒரு முஸ்லீம் கேர்ளா இருந்தாலும் நான் சிவனை ரொம்ப நான் கும்பிடுவேன். திருவண்ணாமலைக்கு போயிட்டு நான் அந்த வாசல்ல சார் எனக்கு கால் பண்ணாரு. எல்லாரும் வந்து இந்த கிளைமேக்ஸ் பார்த்துட்டு தான் உங்களை இந்த கேரக்டர் தான் வந்து ரொம்ப பாராட்டினாங்க, இது உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொஃபைலா மாறும் மேடம் அப்படின்ட்டு. ஸோ அங்க போயிட்டு நான் கண்ணில் தண்ணி வந்து நான் ரொம்ப கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். எனக்காக மட்டும் கிடையாது, எல்லாரோட உழைப்ப சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகணும் இந்த மூவியை அப்படின்னு சொல்லி நான் வேண்டிட்டு வந்தேன். அந்த சிவன் இன்னைக்கு இந்த படத்தை பிரஸ் மீட் லெவலுக்கு இங்க வந்திருக்கு, ரிலீஸ் ஆக போகுது. ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இது பிரம்மாண்டமா எல்லா இடத்துலும் படம் ஓடணும். ஹண்ட்ரட் டேஸ் ஓடுனா வாழ்க்கையில வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த இந்த படத்துல ஒர்க் பண்ணது ஒரு ரிஜிஸ்டர் ஆவேன்னு சொல்லி எனக்கு தோணுது. ஸோ ரொம்ப thanks எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு சுகன் சார் அவருக்கு. Thank you.
Thank you so much ma'am. அடுத்ததாக நடிகர் ஸ்ரீராம் சந்திரசேகரன் அவர்கள் பேசுவார்கள்.
மாதா பிதா குரு தெய்வம், இந்த நாலு பேருக்கு என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். என்னை இங்கே நிற்க வச்சிருக்கிற என்னோட குருக்களுக்கும் என்னோட அம்மாவுக்கும் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த படத்தை பொறுத்தவரையும் எல்லாரும் பாராட்டுறாங்க. ஆனால் என்னோட நண்பராக நான் பார்க்குறேன் என்னோட சுகனை. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுலேருந்து தெரியும். அவன் பேப்பரில் பேனா வச்சதுலேருந்து இந்த சினிமாக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதை அவன் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா இந்த கதையை சொல்லும்போது நண்பா உனக்கு இதுல ஒரு பெரிய ரோல் கிடையாது, இதுல வந்து ஒரு சின்ன ஒரு கதையாக தான் இருக்கும், ஆனால் நீ ஒரு மெயின் கேரக்டராக இருப்ப, பண்ணுவியா, உனக்கு வந்து இது இல்லையான்னு. நீ இவ்வளோ சிரமப்படும் போது நான் இது கூட பண்ணலன்னா நான் ஒரு நண்பனா வந்து இது இல்லை, எனக்கும் ஒரு சின்ன ஒரு ஓப்பனிங்காக இருக்கட்டும் நான் நினச்சி தான் இந்த படத்தை பண்ணியிருக்கேன். அது மாதிரி ஒரு இதுவாக தான் எனக்கு அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது, இந்த படத்துல வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆளை சொல்லணும் அப்படின்னா சிவராஜ் சார் ப்ரொடியூசர். ஏன்னா இந்த படத்தை வந்து சுகன் ஒரு விதமா எடுத்துக்கிட்டே இருக்கும்போது கை கொடுத்து பயங்கர லெவல்ல தூக்கி விட்டது மிஸ்டர் சிவராஜ் சார். ஏன்னா இதுல எவ்வளோ முக்கியம்னு எனக்கு ரொம்ப தெரியும். அதனால ரொம்ப சிவராஜ் சாருக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். சுகனுக்கு வந்து ஒரு படம் இல்லை மூணு படம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். சாம்ஸ் அண்ணாவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆதேஷ் அண்ணாவை சொல்லியே ஆகணும். ஒரு நூல் உள்ள போற லெவல்ல கூட ப்ரொமோஷனை வந்து விட மாட்டாரு.
அந்த படத்தை வந்து அவரோட ப்ரமோஷனா அவரோட ப்ரொடியூசிங்கா எடுத்துக்கிட்டு அவரோட விஷயமா எடுத்துக்கிட்டு யாரு பண்ணுவாங்களோ எனக்கு தெரியல. ஆனா ஆதேஷ் அண்ணா வந்து கண்டிப்பா சொல்றேன், அண்ணா நீங்க கவலையப்படாதீங்க, உங்க அப்பா உங்க கூடவே இருக்காரு. அதனாலதான் நீங்க மேலும் மேலும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு இடத்துல பாத்துக்கிட்டே இருக்கலாம் அவரு. அவரே வந்து அவர் நான் பண்றேன் பண்றேன் பண்றேன்னு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. நான் ரொம்ப பாராட்டுறேன். அப்புறம் என்னோட ஃப்ரெண்டு ரிகானா, ஆனா அவங்களும் வந்து இந்த வில்லன் ரோல்ல வந்து வில்லை ரோல்ல வந்து ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. யாருமே இதுல வந்து உண்மை முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா ப்ராம்ப்டிங்கே கிடையாது. ப்ராம்ப்டிங் கொஞ்சம் கூட கிடையாது. ரொம்ப பெருசா வந்து ஸ்கிரிப்ட் யாருமே பார்க்கவும் இல்லை. இதுதான் வந்து இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்புறம் ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து அன்பு சாருக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் எங்களோட ஸ்கிரிப்ட் ரைட்டரு கண்ணி சாருக்கு ரொம்ப நன்றி. அரவிந்த் ராஜ் சாருக்கு இங்கே வந்திருக்கிறது ரொம்ப நன்றி. அப்புறம் பிரதர் மகேந்திரன் சாருக்கு என்னோட நன்றி. அதுக்கப்புறம் பேரரசு சார் ரொம்ப மிகப்பெரிய டைரக்டரு. இயக்குனர் பேரரசு சார் மிகப்பெரிய இயக்குனர். அவரு நம்ம வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ண சின்ன சின்ன படங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றாருன்னு கேள்விப்பட்டேன். இது யார் பண்ணுவாங்க, இவ்வளவு பெரிய இயக்குனர். ரொம்ப நன்றி சார், இந்த மாதிரி படங்களுக்கு நீங்க வந்து நான் கை கொடுக்கறது. அப்புறம் என்னோட ஒரு குரு மாதிரி சொல்லலாம் கேபிள் சங்கர் சார் வந்திருக்காரு. அவருக்கு வந்து ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். ஆஹ் இதோடதான் எனக்கு தெரிஞ்சு நான் பேசுனதை பேசிட்டேன். இந்த படம் எல்லாம் நல்லா வரணும். என்னோட எடிட்டர், கேமராமேன், மியூசிக் டைரக்டர் எல்லா டீமுக்கும் என்னோட நன்றியை சொல்லியிருக்கேன். P R O sir Govind Govindaraj sir ரொம்ப அழகா பண்றாரு. ரொம்ப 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 எவ்வளவு அழகா வந்து இந்த ப்ரமோஷன் பண்ணணுமோ, இந்த பட்ஜெட்ல எவ்வளவு சூப்பரா பண்ணணுமோ அந்த அளவுக்கு சார் வந்து இது பண்றாரு. ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much.